Hi viewers, welcome to our Rajatamil Matrimony YouTube channel. நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போது உடனே பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. ஏன்னா நம்மளோட சேனலில் தான் டைரக்டாக மணமகள் வீட்டிலையே பேசி பெர்மிஷன் வாங்கி வரன் அறிமுகம் செஞ்சிட்ருக்கோம். இன்னைக்கான வரன் அறிமுகம். மணமகள் பெயர் என் வானதி. இவரின் பதிவு எண் four double five six seven three. இவர் பிறந்த தேதி இருபது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. வயது இருபத்தி நாலு. உயரம் ஐந்தடி ஐந்தங்குலம். நிறம் சிவப்பு. நட்சத்திரம் சதயம். ராசி கும்பம். இருப்பிடம் மதுரை. பூர்வீகம் திண்டுக்கல். அப்பா பெயர் நாகராஜ், அம்மா ஜெயந்தி. வானதி அவங்க ப்ளஸ் டூ படிச்சிருக்காங்க. இவங்களோட எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா நல்ல அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. வானதி விரும்புகிற மாதிரி நல்ல மணமகன் அவங்களுக்கு கணவனா உடனடியாக அமைந்திட ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக வாழ்த்துக்கள். இந்த டீட்டெயில் பற்றி மேலும் விவரம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்க நம்ம ராஜதமிழ் மேட்ரிமோனிக்கு. Cell number eight nine zero double three seven two four nine eight. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு ராஜதமிழ் திருமண தகவல் மையத்தை அணுகவும். நன்றி, வணக்கம்.